வணக்கம். இன்றைக்கி அண்ணாமலை நான் வந்து லுகி அப்படின்னு ஒரு அமைப்பில், அதாவது life insurance underwriters guild of India அப்படிங்கிற அமைப்பில் வந்து ஒரு half an hour thirty five minutes speech ஒன்று கொடுத்துருந்தேன். அப்படி அதில் அவ்வளோ டீட்டெயில்ஸ், அவ்வளோ விஷயங்கள் வந்து இருந்துச்சு. அதனால் அந்த ஸ்பீச் வந்து இங்கிலீஷில் இருந்தது. அதனால் அது டீட்டெயில்டாக தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ணிடலாங்கிறது இந்த வீடியோ நோக்கம். இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அவரோட மொத்த ஸ்பீச்சில் உள்ள எல்லா ஹைலைட்ஸையுமே வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நான் உங்கள் மணின் கோபி, இது உங்கள் Positive Politics. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்க பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இப்போ இந்த லுகி அப்படிங்கிற ஒரு அமைப்போடைய ஃபவுண்டர் வந்து ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னு சொன்னால் தவறிடுறாங்க போல். அப்போது அவர் தவறுனதுக்கு அப்புறமா அவங்க ஆரம்பிக்கிற அவங்க நடத்துகிற ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் வந்து இந்த முதல் ஃபங்க்ஷன். அதில் அவரை பற்றின ஒரு புக்குமே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, லான்ச் பண்ணுறாங்க. அதில் chief of guest chief guest of ஹானராக வந்து அண்ணாமலை அவர்கள் கலந்துக்கிறாங்க. ஸோ அவர் முதல்ல என்ன பண்ணுறாருன்னு சொன்னால் அதை பற்றி ஃபுல்லாக சொல்லிவிட்டு, அதாவது அந்த ஃபவுண்டர் வந்து இப்போ இல்லை, அவர் இல்லாதப்போ முதல் ஃபங்க்ஷன் நடக்குது. நான் உள்ளே வரும்போது நிறைய பேர் வந்து என்கிட்ட செல்ஃபி ஃபோட்டோலாம் கேட்க நினச்சிங்க. நான் வந்து இப்போ ஒருத்தர் ஃபவுண்டர் வந்து இறந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கும் போது சீரியஸாக இருக்கணுங்கிறனால நான் ஃபோட்டோலாம் வேணான்னு சொல்லிட்டேன். அதனால் நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, யாரும் ஹர்ட் ஆயிடாதீங்க. இந்த நிகழ்ச்சிக்கு நம்ம ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறனால தான் நான் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டேன் அப்படின்லாம் வந்து கேஷுவலாக பேசிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, நிறையா பிரமுகர்கள் பெரிய பெரிய ஆளுங்க வந்திருக்கீங்க, நிறைய பேர் வேறு மொழிக்காரங்களாம் வந்திருக்கீங்க, அதனால் இங்கிலீஷில் பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஃபுல் இங்கிலீஷில் அந்த ஸ்பீச் ஃபுல்லாக இங்கிலீஷில் பேசுகிறாரு. அதனால் நம்ம தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ணிடலாங்கிறத நோக்கம். ஸோ முதல்ல என்ன பண்ணுறாருன்னா, இது வந்து இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டதுனால full and full L I C L I C பற்றி தான் வந்து அந்த ஃபுல் நிகழ்ச்சியுமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. எல்ஐசி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால், நேஷ்னலைஸ் ஆகுனது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில். அது முடிஞ்சு நாலு வருஷத்தில் இந்த அமைப்பை வந்து ஆரம்பிச்சிருக்கிறார் ஸ்ரீனிவாசன் அவர்கள். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து கிட்டத்தட்ட இப்போ நாற்பது அறுபத்தஞ்சு வருஷமாக இந்த அமைப்பு வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு, அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இயங்கிட்டு இருக்கு. அப்போது எல்ஐசி வந்து எல்ஐசி சொல்கிறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணிடுறேன்னா, எல்ஐசியோடைய ஹிஸ்ட்ரி பற்றி சொல்லிடுறேன்னு சொல்லி ஆரம்பிக்கிறேன். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே அவரோட ஸ்பீச் தான், என்னோட எதுவுமே நான் மிக்ஸ் பண்ணல. ஸோ எல்ஐசியோட எல்ஐசிக்கு முன்னாடி இன்சூரன்ஸோட ஹிஸ்ட்ரி பற்றி நம்ம பார்ப்போம். ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டில் கிட்டத்தட்ட இரநூத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து இந்தியாவில் முதல் முதல்ல இன்சூரன்ஸுன்னு ஆரம்பிச்சது. அது வந்து ஓரியன்டல் இன்சூரன்ஸ் அப்படின்ற பேரில் தான் வந்து முதல்ல ஆரம்பிச்சது. அது வந்து எங்கன்னா யூரோப்பியன்ஸுக்கு மட்டும் சேவை பண்ணக்கூடிய ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியாக இருந்தது. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷத்துக்கு அப்புறமா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதில் எழுபதுன்னு சொன்னால் ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா ஒரு பாம்பே மியூச்சுவல் அஷூரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து அதுக்கப்புறம் ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அடுத்த கம்பெனி ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா திரும்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி எண்பது நிறுவனங்களை மெர்ஜ் பண்ணி எல்ஐசி ஆரம்பிக்கப்படுது. அப்போ இரநூத்தம்பது நிறுவனங்களை மெர்ஜ் பண்ணி ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி ஆரம்பிக்கலாம் உலகத்திலேயே நம்ம நாட்டில் மட்டும் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நடக்குது. அப்போ அரசாங்கமே என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு அஞ்சு கோடி ரூபாயை சீடு கேபிட்டலாக போட்டு ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராங்காக எல்ஐசிக்கு முன்னாடி ஒரு நூற்றம்பது வருஷம் முன்னாடி என்ன நடந்ததெல்லாம் சொல்லி அதுலேருந்து ஆரம்பிக்கிற அப்படி. அப்போ எல்ஐசி அப்படி ஆரம்பிக்குது இல்லையா? அப்படி எல்ஐசி வந்து சாதாரணதுன்னு நினைக்கக்கூடாது. நம்ம எல்ஐசி எவ்வளோ பெரிய அமைப்பு, அது அதோட நீங்கள் எல்லாருமே என்ன ஆயிருக்கீங்கன்னா ரிலேட் ஆயிருக்கீங்க. அது எவ்வளோ பெரிய அமைப்புன்னு சொன்னால் அதோடைய market capitalisation valuation market wise பார்த்தோம்னு சொன்னால் அறுபத்தஞ்சு பில்லியன் டாலர் அறுபத்தஞ்சு பில்லியன் டாலர் அதோட வேல்யூவேஷனு. உலகத்தில் உள்ள இந்த நிறுவனத்தில் பதினேழாவது பெரிய நிறுவனமாக இருக்குது. இப்போ அது கூடயே வேறு யாரெல்லாம் இன்சூரன்ஸ் இருக்காங்க பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் ஆரம்பிச்சது, ரெண்டாயிரம் வரைக்குமே வந்து எல்ஐசி மட்டும்தான் மோனோபோலி, வேறு யாரையுமே வந்து இந்த ஃபீல்டுக்குள்ளே அலோவ் பண்ணல. அதுக்கப்புறமா கடந்த இருபத்தஞ்சு ஆண்டுகளில் மற்ற ப்ரைவேட் நிறுவனங்கள், வெளிநாட்டு நிறுவனங்கள் எல்லாமே அலோவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னா எஸ்பிஐ இருக்குது. எஸ்பிஐ நம்ம நாட்டோட நிறுவனம் தான், கவர்மெண்ட்டு நிறுவனம். ஸோ எஸ்பிஐ இருக்குது, ஹெச்டிஎஃப்சி இருக்குது, ஐசிஐசிஐ இருக்குது, மேக்ஸ் இருக்குது. இவங்கெல்லாம் தான் வந்து டாப் ஃபைவ்ல இருக்க மீதி நாலு பேர். இவங்க நாலு பேர் உள்ளே வந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆனதுக்கு அப்புறமாவுமே இப்போ மார்க்கெட் ஷேரில் மார்க்கெட்டில் வந்து எல்ஐசியோட ஷேர் அறுபத்தஞ்சு பர்சன்ட் ஷேர் இருக்குது. அப்போ நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள் எவ்வளோ பெரிய ஒரு நிறுவனமாக வந்து எல்ஐசி இயங்கிக்கிட்டு இருக்குன்றதை பாருங்கள். இப்போ கூட ரீசெண்டாக ஒரு கின்னஸ் ரெக்கார்டை வந்து படைச்சாங்க எல்ஐசி. எவ்வளோ பெரிய கின்னஸ் ரெக்கார்டுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பாலிசியை அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் பாலிசியை ஒரே நாளில் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க எல்ஐசி ஏஜென்ட்ஸோட சேர்த்து. எவ்வளோ ஏஜென்ட்ஸ்னால் அது ஒரு நாலரை லட்சம் ஏஜென்ட்ஸ். ஸோ நாலரை லட்சம் ஏஜென்ட்ஸ் சேர்ந்து அஞ்சே முக்கால் லட்சம் பாலிசியை வந்து இஷ்யூ பண்ணுறது ஒரு கின்னஸ் ரெக்கார்டு. ஸோ அவ்வளோ பெரிய அமைப்பில் நீங்கள் வந்து பங்கு பெறுறீங்கிறதுல நீங்கள் எல்லோரும் பெருமை கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு எல்ஐசியோட பாராட்டு, எல்ஐசி பற்றி விஷயங்கள்லாம் சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கிற அப்படி. இன்னொன்று, இந்த நம்பர்ஸ் மட்டும் கிடையாது, நீங்கள் ஒரு ஒரு கிராமத்துலையும் என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னால் வேலை பண்ணுறீங்க. இந்த ஏஜென்ட் எல்லாம் ஒரு ஒரு கிராமம் மூலை முடுக்கலெல்லாம் போயிட்டு அவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸை பற்றி ஒரு விஷயங்களை சொல்லி அவங்கள எஜுகேட் பண்ணி எல்லாருக்கும் விஷயங்களை புரிய வச்சு இன்சூரன்ஸ் மூலமாக அவங்களுக்கு ஒரு சேஃப்டி, இன்சூரன்ஸ் கம்பெனினால நாடும் வளர்ச்சி அடைகிறது, ஏஜென்ட்ஸும் வளர்ச்சி, எல்லாருக்குமே லாபம் தரக்கூடிய வகையில் வந்து இயங்கிக்கிட்டு இருக்க ஒரு நிறுவனம். இதுதான் வந்து எல்ஐசியோடைய மகத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி சொல்கிறாரு. இப்போ எல்ஐசி பற்றி சொல்லிட்டு அதுக்கப்புறமா அதோடைய ஃபவுண்டர் சீனிவாசன் சார் அவரை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறேன்னா, லீடருங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நான் வந்து விவசாயி, நான் வந்து விவசாயம் சொல்கிறத பெருமைப்படுறேன். இப்போ நாங்கள்லாம் விவசாயம் பண்ணும்போதுமே இப்போ எங்கள் வீட்டிலலாம் வந்து ஒரு ஐம்பது அறுபது ஆடுலாம் இருந்திருக்கு. இப்போ அந்த ஆடில் என்ன பண்ணுன்னு சொன்னால் சொல்கிற பேச்சை எதுவுமே கேட்காது. ஆனால் அந்த ஆடுகள் மத்தியிலையும் இந்த ஆட்டு கூட்டத்துலேயுமே ஒரு நாலஞ்சு தலைவை தலைவர் ஆடுன்னு இருக்கும். அந்த நாலஞ்சு தலைவர் ஆடை வந்து நம்ம மேனேஜ் பண்ணிட்டோம்னு சொன்னால் பாக்கி இருக்க ஆடெலாம் கேட்டுருவோம். ஸோ ஆடாக இருந்தாலும் தலைவர்னு ஒன்று உண்டு, அதை நம்ம ஹேண்டில் பண்ணால் போதும், பாக்கியெல்லாம் ஹேண்டில் பண்ணிடுவோம். அந்த மாதிரி இருக்கும்போது மனிதர்களுக்கும் லீடர்னு ஒன்று தருங்க முக்கியம். அப்போ லீடர் வந்து எல்லாத்தையும் வழி நடத்துவாங்க, அவங்கள தான் வந்து எல்லாம் கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு லீடர்ஷிப்குள்ளே வர அப்படி வந்துட்டு சொல்கிறாரு. இப்போ இந்த புக்கு காமிக்கிறாரு. அந்த புக்கை தான் வந்து நான் படித்தேன், அந்த புக்கு ஃபுல்லாக படித்தேன். அந்த புக்கை வந்து எனக்கு அந்த புக்கு மூலமாக தான் அவனுக்கு அவரை நேரில் பார்க்குற சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கல. ஏன்னா அவர் வந்து அதுக்கு முன்னாடி தவறிட்டார். ஆனால் இவரை பற்றி நான் வந்து சோஷியல் மீடியாவில் நான் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்கேன். சோஷியல் மீடியாவில் நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு சொன்னால், ஒரு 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 தொகுப்பு ஒன்று வச்சுருந்தேன். என்ன தொகுப்புன்னு சொன்னால், அறியப்படாத அதிசய மனிதர்கள்னு சொல்லிட்டு நான் ஒரு தொகுப்பு டெய்லி ஒரு முக்கியமான நபர்களை பற்றி நான் சொல்லிகிட்டே இருந்தேன். இப்போ நம்ம மன் கி பாத்தில் மோடிஜி சொல்லுவார், அந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, டெய்லி ஒரு அதி அறியப்படாத அதிசய நபர்கள் பற்றி சொல்லி அவங்கள பாராட்ட தெரிவித்து அவங்க ஃபோட்டோலாம் போட்டு அதெல்லாம் பண்ணியிருப்பார். அந்த தொகுப்பில் நான் வந்து சீனிவாசன் ஐயா பற்றி எழுதியிருந்தேன். இவங்க வந்து இன்சூரன்ஸ் ரொம்ப ப்ரொஃபஷனலாக ஒரு ரொம்ப ஸ்ட்ரக்சர் பண்ணுறதுக்கு அவ்வளோ வேலை பண்ணியிருக்காங்க, நான் அவங்கள பற்றி எழுதியிருக்கேன். அப்போ அவங்கள பற்றி நான் நிறையா வந்து ரிசர்ச் பண்ணியிருக்கேன், படிச்சிருக்கேன். இப்போ இந்த புக்குமே நான் ஃபுல்லாக படித்தேன். அதில் வந்து அவரை பற்றி நிறையா நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பற்றி பேசுகிறார். அப்போது அந்த புக்கில் வந்து அவரை பற்றின விஷயங்களை ஒன்று ரெண்டாக மேற்கோள் காட்டுறாரு. அதில் ஒன்று என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், சீனிவாசன் அவர்கள் வந்து கற்றுக்கிட்டே இருந்துக்காங்க, ரெகுலராக கற்றுட்டே இருப்பாங்க. ஒரு தலைவர்னு அப்படி தான் இருக்கணும், கற்றுக்கிட்டே இருக்கணும், அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், மற்றவங்க பண்ணுற தப்பை வந்து சுட்டி காட்டணும், இதெல்லாம் தான் ஒரு தலைவருடைய குணம். அவர் வந்து திருப்பத்தூரில் பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸராக அவர் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது, இது எப்போனா ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் அந்த காலகட்டத்தில் அவர் பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸராக வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவருடைய சீனியர் ஆஃபீஸர் ஒருத்தர் இருந்தார். அந்த அன்னைக்கு வந்து இவர், அதாவது நம்ம சீனிவாசன்கிறவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு ரிப்போர்ட் ஃபைல் பண்ண மிஸ் பண்ணிட்டார் போல். அப்போது அந்த ஆஃபீஸில் உள்ள சீனியர் வந்து இவர் சீனிவாசன் அவர்கள்ட்ட கேட்குறாங்க, ஏன் இங்கே அந்த ரிப்போர்ட்டை நீங்கள் ஃபைல் பண்ணல அப்படின்னு கேட்டாங்களாமா. அதுக்கு இவர் சொல்லியிருக்கிறாரு, இல்லை எனக்கு கொஞ்சம் காய்ச்சலாக இருந்துச்சு, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் நான் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணலன்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு அந்த சீனியர் சொல்லியிருக்கிறாரு, காய்ச்சல்னால ஒன்றும் உயிரெலாம் போயிடாதுப்பா, காய்ச்சலோடு நீ இந்த ரிப்போர்ட் எழுதுனா என்ன செத்தா போயிட போகிறேங்கிற மாதிரி அர்த்தத்தில் அவர் கேட்டிருக்காரு. அது வந்து இவருக்கு ரொம்ப மனசில் வந்து ரொம்ப இம்பேக்ட் ஏற்படுத்தின ஒரு சம்பவம்னு சொல்லி எழுதியிருக்காரு. அதாவது என்னென்னா, நம்ம வந்து அவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுக்கணும், உடம்பு சரியில்லைன்னா கூட சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாதுங்கிறத நான் வந்து அந்த நாள் அந்த விஷயம் நடந்ததுலேருந்து எனக்கு அது ஒரு பெரிய லெசன் சொல்லி எழுதியிருக்கிறார். அதுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, பாருங்கள் எப்படிலாம் ஒருத்தர் கற்றுட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு இந்த சந்தர்ப்பம் இந்த சூழ்நிலை வந்து அவருக்கு அதை கற்றுக் கொடுத்துருக்கு. என்ன கற்றுக் கொடுத்தா, நம்ம சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாதுங்கிறத ஸ்ரீனிவாசன் அவர்கள் கற்றுக் கொடுத்துருக்குது. அதே மாதிரி இன்னொரு சம்பவத்தை சொல்லி அதுலேருந்து என்ன கற்றுக்கிட்டேன்னு சொல்லி ஸ்ரீனிவாசன் அவர்கள் புக்கில் எழுதி சொல்லியிருக்காங்க. என்னென்னு சொன்னால், அவர் வந்து ஃபுட்பால் பேஸ்கெட் பால் விளையாடுவாராமா. அப்படி பேஸ்கெட் பால் ஆடும்போது அந்த பேஸ்கெட் பால் கோச் வந்து இவரை கூப்பிட்டு, நீ விளையாடுறப்பா, பேஸ்கெட் பால்லாம் போடுற, பேஸ்கெட்டில் உள்ள இதெல்லாம் சரி, ஆனாலும் உங்ககிட்ட ஒரு ஃபயரே தெரியலையே, ஒரு ஃபயர் வேணுமே, ஒரு எலக்ட்ரிசிட்டி வேணுமேன்னு சொல்லிட்டு அந்த கோச் சொன்னாராமா. ஸோ அதுலேருந்து இவர் என்ன கற்றுக்கிட்டாருன்னு சொல்லி சொல்லப்படுதுன்னு சொன்னால், நம்ம எது பண்ணாலுமே ஒரு இன்வால்மெண்ட்டோட, ஒரு உத்வேகத்தோட, ஜோஷோட பண்ணணும். நம்ம போனோன்னா அதில் நம்மளோட ஃபயர் வந்து தெரியணும்னு சொல்லிட்டு அதை நான் வந்து அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன்னு சொல்லி அவர் எழுதியிருக்கிறாரு. அது வந்து அண்ணாமலை அவர்களுக்கு பயங்கர ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினதா சொல்கிறார். ஸோ எப்படிலாம் கற்றுட்ருக்காங்க பாருங்களேன். இதுலேருந்து லேசினஸ் ஓடணும்னு கற்றுட்ருக்காரு, ஒரு ஃபயர் வேணும், ஒரு இன்வால்மெண்ட் வேணும்னு கற்றுட்ருக்காரு. இந்த மாதிரி அவர் கற்றுக்கிட்டு ரெகுலராக வளர்ந்துட்டே இருந்த ஒரு ஆள், அவர்கிட்ட இருந்து நீங்களாம் நிறையா கற்றுட்ருக்கீங்க, அதெல்லாம் உங்களுக்கு அவர் ஷேர் பண்ணியிருக்காருன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இது இந்த புக்கை நான் படித்தேன், இந்த புக்கில் இருக்கிறதா சொல்கிறேன்னு சொல்லும்போது ஒரு முக்கியமான புக்கை பற்றியும் நான் வந்து சஜஸ்ட் பண்ணுறேன், நான் படிச்சுட்டு இருந்த புக்கை பற்றின்னு சொல்லி சொல்கிறாரு. நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, இந்த மாதிரி பாட்காஸ்ட்டு ஸ்பீச் எல்லா ஸ்பெஷல்லையுமே கடைசியில் அவங்க கோட் பண்ண புக்கு, அந்த ஸ்பீச்சில் அவங்க கோட் பண்ண புக்கை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அந்த புக் என்னங்கிறத நான் வந்து வீடியோவோட முடிவில் அதை வச்சுக்கிறேன். ஸோ that ஒரு ஃபார்மேட்டாக இருக்குது. எல்லா வீடியோலையும் நம்ம கடைசியில் அந்த ஸ்பீச்சில் இல்லை பாட்காஸ்ட்டில் சொல்லப்பட்ட ரெஃபர் பண்ணப்பட்ட புக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைசியில் அதை கம்பைல் பண்ணி சொல்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க எடுத்து படிச்சுக்கலாம். முடிஞ்சால் நான் லிங்க்கும் ஷேர் பண்ணுறேன், இல்லைனா அந்த புக்கு பேர் நான் சொல்லிடுறேன், புக் அண்ட் ஆத்தர் பேர் சொல்கிறேன். அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இந்த மாதிரி போய் கற்றுக்கிறதுன்றது அவ்வளோ முக்கியம். அதுவும் உயர்ந்தவங்க கிட்டேருந்து கற்றுக்கிறது முக்கியம். இப்போ இந்த ஸ்ரீனிவாசங்கிறவங்களாம் என்னென்னா அப்போயே நிறைய கற்றுக்கிறதுக்கு வந்து அவருக்கு ஆர்வம் இருந்திருக்கு. இந்த மாதிரி சந்த சந்தர்ப்பங்கள்லேருந்து கற்றுக்கிட்டதா இருக்கட்டும், டொரண்டோ போய் நிறைய கற்றுக்கிட்டதா இருக்கட்டும், அவருக்கு என்னென்னா இந்த வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் கிட்டேருந்து கற்றுக்கணும், என்ன நடக்குதுன்னு தெரியணும் அப்படிங்கிற மாதிரி கற்றுட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போது ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறாருன்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து வாரன் பஃபேன்னு இருக்கார் இல்லையா, அவர் வந்து என்ன பண்ணாருன்னு சொன்னால், வருஷம் வருஷம் ஹேத்வே ஷேர் ஹோல்டர்ஸ் மீட்டுன்னு ஒன்று பண்ணுவாங்க. ஒரு ஷேர் இருந்தால் கூட நீங்கள் அந்த மீட்டிங்க்கு வரலான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல அட்ட ஒரு கண்டக்ட் பண்ணுவார். அதில் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பேர் கலந்துக்குவாங்க. அப்போ ஒரு ஷேர் இருந்தால் கூட கலந்துக்கலாங்கிறனால எல்லாருமே கலந்துக்குவாங்க. அந்த மீட்டிங்கோட ஃபார்மேட் எப்படி இருக்குன்னு சொன்னால், யார் வேணால் என்ன கேள்வி வேணால் எந்திரிச்சு அவர்கிட்ட கேட்கலாம். அது நீங்கள் ஏன் இந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணீங்க, நீங்கள் ஏன் அந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணல, ஏன் வெளியே வந்துட்டீங்க, எவ்வளோ நாள் ஹோல்ட், என்ன வேணால் கேள்வி கேட்கலாம். அந்த ஃப ஃபங்க்ஷன் நிகழ்ச்சி அப்படி தான். ஸோ அந்த மாதிரி அவர் வந்து ஒரு ஷேர் ஹோல்டர்ஸ் மீட் கண்டக்ட் பண்ணுவார். அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிறதுக்காக நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஃப்ளைட் டிக்கெட்டுக்காக காசை சேர்த்து வச்சு சேமித்து செலவு பண்ணி போய் அந்த அவர்கிட்ட நேரடியாக பார்க்கணும்னு சொல்லி போவாங்க. அப்போ அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஈவெண்ட்டு. இது நான் எதுக்காக சொல்கிறேன்னு சொன்னால், அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் சொல்கிறாரு, எதுக்காக சொல்கிறேன்னு சொன்னால் கற்றுக்கிறது அவ்வளோ முக்கியம். அதுவும் the world's best கிட்ட இருந்து முக்கியமானதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் முன்னெடுப்பு எடுத்து போய் கற்றுக்கணும். அதை அவரை வந்து எப்போவுமே பண்ணிட்டு இருந்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த எக்ஸாம்பிள் காமிச்சு அதை சொல்கிறாரு. அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, இந்த தகவல் முக்கியம், விஷயங்கள்லாம் முக்கியம், ஆனால் அதை தாண்டி எல்லாத்தோட முக்கியம் வந்து எத்திக்ஸ் தான் முக்கியம். அப்படி எத்திக்ஸ் இருக்கிறதுனால மட்டுமே இந்த அமைப்பு வந்து அறுபது ஆண்டுகளாக இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ ஸ்ரீனிவாசன் அவர்கள் எனக்கே நிறைய பேர் நிறைய பேர் வந்து நீங்கள் அவரை அப்பா மாதிரி பார்க்குற, அப்பா ஃபிகராக நீங்கள் பார்க்குறது நிறைய பேர் நான் பார்க்குறேன். எப்படி ஒருத்தர் இவ்வளோ ஒரு அன்பு எல்லார் மேலேயும் வச்சிருக்கிறாரு, எல்லாருக்கும் மேலேயும் எப்படி இவ்வளோ அன்பு சம்பாதிச்சார்னா எத்திக்ஸ் தான் முக்கியமானது. ஏன்னா அவர் என்ன சொல்லுவார்னா, நம்ம வந்து நம்மளோட தேவைக்காக வியாபாரம் பண்ணக்கூடாது, நம்மளோட தேவையை வந்து சேல் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு என்ன தேவைன்னு பார்த்து அதை சேல் பண்ணணுங்கிற மாதிரியான முக்கியமான எத்திக்ஸ்லாம் கடைபிடிச்சிட்டு வந்தவர். ஐஆர்டிஏக்கெலாம் நிறைய அவர் புஷ் பண்ணி நிறைய சீர்திருத்தங்கள்லாம் கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாரு. அப்போ எத்திக்ஸ் ரொம்ப முக்கியம், அதுவும் கவனம் வச்சுக்கணும். அது லீடருடைய கடமை, அதுவும் அது அவர் வந்து பயங்கரமாக கடைபிடிச்சிருக்காருங்கிற உங்களெல்லாம் பார்த்தா தெரியுது அப்படின்ற மாதிரி அதுவும் சொல்கிறாரு. சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, திரும்ப எல்ஐசியோட மகத்துவத்தை பற்றி சொல்கிறேன். ஏன்னா எல்ஐசி வந்து போன வருஷம் ஐபிஓவில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தோராயிரம் கோடி வந்து கலெக்ட் பண்ணாங்க. அப்போது கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை சதவீதம் தான் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து இது பண்ணாங்க. அதுலேயே எவ்வளோ ரூபா கலெக்ட் வேல்யூவேஷன் இருந்துச்சு. அப்போ கிட்டத்தட்ட ஆறு லட்சம் கோடி வேல்யூவேஷன். அப்போது ஐம்பத்தாறுலேருந்து இப்போக்குள்ள சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே அவ்வளோ செவன்ட்டி இயர்ஸ்க்குள்ளே அவ்வளோ தூரம் வந்து வளர்ந்துருக்கு இந்த கம்பெனி. ஆனால் இது இவ்வளோ வளர்ந்துருக்குன்னு எல்லாம் நான் சொன்னாலுமே இன்சூரன்ஸ் கம்பெனியோட டாப் டுவெண்ட்டி லிஸ்ட் எடுத்தீங்கன்னு சொன்னால் அதில் ஒரே ஒரு இந்தியன் கம்பெனி தான் இருக்குது, அது எல்ஐசி மட்டும்தான் இருக்குது. மொத்தம் அஞ்சு கம்பெனி வந்து ஏஷியாவிலேருந்து இருக்குது, அதில் ஒன்று தான் எல்ஐசி மட்டும்தான் வந்து இந்தியாவிலேருந்து, மீதி நாலு வந்து ஏஷியாவிலேருந்து உள்ள கம்பெனி. இப்போ இது பார்த்துக்கிறோம், நம்ம வந்து அறுபத்தஞ்சு பில்லியன் டாலர்னு சொல்லி சொன்னேன் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன். அமெரிக்காவோட டாப் நம்பர் ஒன்று இருக்குல்ல, வேர்ல்ட்ஸ் பிக்கஸ்ட் இன்சூரன்ஸ் கம்பெனின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த கம்பெனி வந்து யுனைடெட்னு இருக்குது. அந்த யுனைடெட் கம்பெனியோடைய மார்க்கெட் கேப் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா three thirty five billion dollars. அப்போ எல்ஐசி வந்து அறுபத்தஞ்சு பில்லியன் டாலர், அது வந்து three thirty five billion dollar, கிட்டத்தட்ட அஞ்சு மடங்கு பெருசாக இருக்குது. சரி, அஞ்சு மடங்கு பெருசாக இருக்குது. அந்த நாட்டோட மக்கள் தொகையை பார்த்தோன்னா முப்பத்தஞ்சு கோடி தானே மக்கள் தொகை. அப்போ அந்த நாட்டோட மக்கள் தொகை, அப்புறம் அஃப்கோர்ஸ் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் இருக்குது. அப்போது ஒன்றாவதுல இருக்கிற கம்பெனியோடைய அமெரிக்கா மாதிரி உள்ள பாப்புலேஷன் இருக்கிறதோட த்ரீ தேர்ட்டி ஃபைவ் பில்லியன் சொன்னால் நம்மளால் எவ்வளோ வளர முடியும்னு யோசனை பண்ணி பாருங்கள். நம்மளோட மக்கள் தொகை எவ்வளோ, நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகை இருக்கிறோம். அப்போது நம்ம வந்து எந்த அளவுக்கு வளர முடியுங்கிறத கற்பனை பண்ணிக்கோங்க. அப்போ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து இன்னும் வளர்ச்சி இருக்குது. நம்ம வந்து நம்பர் ஒன் இன்சூரன்ஸ் கம்பெனியாக, நம்ம உலகத்தோட நம்பர் ஒன் இன்சூரன்ஸ் கம்பெனியாக நம்ம மாற போகிறோம். அப்படி மாறும்போது நம்ம நாடு வளர்ச்சி அடையும், நம்ம நாட்டில் இருக்க எல்லாத்துக்கும் வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்கும், நீங்கள் எல்லாருமே வந்து அதிகமாக சம்பாதிக்க முடியும் அப்படின்லாம் சொல்லி ஒரு மோட்டிவேஷன் இதோட தான் முடிக்கிறாரு. இதுக்கு முன்னாடி ஒன்று என்ன பண்ணியிருந்தாருன்னு சொன்னால், நான் பாலிடிக்ஸ் பற்றி பேச விரும்பலை, இருந்தாலும் பாலிடிக்ஸ் நடந்துட்டுருக்கு. எல்ஐசியை குறி வச்சு வெளிநாட்டு நிறுவனங்கள் வந்து எல்ஐசியை அடிக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி வேலை பண்ணிட்டு இருக்காங்க. எல்ஐசி எவ்வளோ பெருசு நம்மளுக்கே தெரியும். இப்போ நான் சொன்னேன் இருபத்தோராயிரம் கோடி நம்ம வந்து த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்ட்டில் வந்து இது பண்ணியிருந்துச்சு. Sixty five percent market share வச்சிருக்கு. கிராமங்கள்லாம் வந்து எல்ஐசி இல்லாமல் யாருக்குமே எதுவுமே தெரியாது. இப்போ எங்கள் பாட்டி இருக்கிறாங்க, எங்கள் பாட்டி வந்து மூணாம் கிளாஸ் தான் படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ்னால் எல்ஐசி தான். எங்கள் அம்மா அஞ்சாம் கிளாஸ் தான் படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு இன்சூரன்ஸ்னால் எல்ஐசி தான். இந்த மாதிரி உலக நம்ம நாட்டில் இருக்க எல்லாருக்குமே வந்து இன்சூரன்ஸ்னால் எல்ஐசி மட்டும் தான் தெரியும். அந்தளவுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, அந்தளவுக்கு சம்பாதிச்சிருக்கு. இப்போ எல்ஐசியோடைய வருஷ வருமானம் வந்து நாற்பத்தெட்டாயிரம் கோடி. அப்போ இந்த லாபம்லாம் வந்து மக்களுடைய பணம் தான். அப்போ ஒரு ஒருத்தரோட ப்ரீமியம் கட்டி இந்த நாட்டோட ஸ்ட்ரென்த்து வந்து எல்ஐசி. இந்த நாட்டோட ஸ்ட்ரென்த்தை குறைக்கிறதுக்காக வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வேலையை முறியடிக்கிறது நம்ம எல்லாரோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்துக்கும் வந்து சொல்கிறாரு. சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி ஒரு வாஷிங்டன் போஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகை இருக்குது. அந்த பத்திரிகையில் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்ஐசி வந்து அதானிக்கு உதவி பண்ணியிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன இவங்க புரிஞ்சுக்கலன்னு சொன்னால், எல்ஐசி வந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது லிஸ்டட் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. முந்நூற்றம்பது லிஸ்டட் கம்பெனி, அதில் ஒரு கம்பெனி வந்து அதானி போர்ட்டு. சரி, எத்தனை பர்சன்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நிறுவனத்தையும் அத்தனை சதவீதம் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். எல்ஐசியில் six point nine four percent invest பண்ணியிருக்கு, ஐடிசியில் பதினஞ்சு பர்சன்ட் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு, ஹெச்டிஎஃப்சியில் four point eight nine percent, எஸ்பிஐயில் nine point five nine percent, டிசிஎஸ்ல five percent, இப்படி இத்தனை நிறுவனங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. அதில் அதானியில் ஃபோர் பர்சன்ட் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. நீங்கள் வேல்யூ இந்த ஃபோர் பர்சன்ட்னு சொல்கிறேன், ஆனால் நீங்கள் அமௌண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதானியில் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டோட டிசிஎஸ்லேயோ ஐடிசிலேயோ எஸ்பிஐலேயோ அதோட பயங்கர அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்குது. அப்போ அதெல்லாம் விட்டுட்டு அவங்க அதானி ஏன் குறி வைக்கிறாங்கன்னு சொன்னால், அவங்க குறி வைக்கிறது எல்ஐசியை குறி வைக்கிறாங்க. எல்ஐசியை தாக்குறது மூலம் இந்தியாவோட ஸ்டாக் மார்க்கெட் தாக்கப்படும். அப்போ ஃபாரினில் இருக்க காம்படிட்டர்ஸாக இருக்கட்டும், மற்ற நிறுவனங்களாக இருக்கட்டும், உள்ளே வந்து மார்க்கெட் ஷேரை பிடிக்கலாங்கிறத அவங்க நோக்கம். அதை நம்ம முறியடிக்கணும் அப்படிங்கிற அப்படி அது சொல்லிட்டு என்ன சொல்கிறேன்னா, அவங்களுக்கு இன்னொரு ஒரு கேள்வி கேட்கணும். என்ன கேள்வி கேட்கணும்னா, இப்போ எல்ஐசி வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு இல்லையா, எல்ஐசி இன்வெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா அப்பல்லோ குளோபல் மேனேஜ்மெண்ட்னு சொல்லி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனம் வந்து எல்ஐசி இன்வெஸ்ட் பண்ணதோட அதிக பணத்தை வந்து அந்த கம்பெனி இன்வெஸ்ட் பண்ணுது அதானியில். அதே மாதிரி ஜெர்மன் கம்பெனிஸ் வந்து அதானியில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, ஜப்பான் கம்பெனிஸ் வந்து அதானியில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, எல்லாருக்கும் தெரியுது இது வந்து ஒரு ரேட்டிங் பேஸ் பண்ணி தான் அந்த கம்பெனியை வந்து வேல்யூ பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அந்த ரேட்டிங் யார் கொடுக்குறாங்கன்னா இன்டர்நேஷனல் நிறுவனங்கள் தான் அந்த கம்பெனிக்கு ரேட்டிங்கும் கொடுக்குறாங்க, ட்ரிபிள் ஏ ரேட்டிங் கொடுக்குறாங்க. அப்படி இன்டர்நேஷனல் லெவலில் ட்ரிபிள் ஏ ரேட்டிங் கொடுத்ததுக்கப்புறமா எல்லாருமே அதில் முதலீடு பண்ணதுக்கு அப்புறமா எல்ஐசி முதலீடு பண்ணும்போது மட்டும் இந்த மாதிரியான ஒரு ஒரு பழி குற்றச்சாட்டோட வராங்க. அப்போ எல்ஐசிக்கு வந்து எப்படி வருமானம் வரும்? இந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் வந்து அது முதலீடு பண்ணி அது மூலமாக லாபம் சம்பாதிச்சு தான் வந்து இப்போ நம்ம கட்டுற பிரீமியம்க்கு அது வேலை பண்ணிகிட்டு இருக்குது. அப்போது எல்ஐசியும் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், எந்த கம்பெனி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்த்து அதில் இன்வெஸ்ட் பண்ணி அதில் வர லாபத்தை எடுத்து தான் வந்து இயங்கிக்கிட்டு இருக்குது. அப்போது இதெல்லாம் புரிஞ்சிக்காமல் எல்ஐசி மேலே உள்ள காழ்ப்புணர்ச்சினாலையும் நம்ம நாடை வந்து இது பண்ணுங்கிறனாலையும் டீப் ஸ்டேட்டு மாதிரி அமைப்புகள் வந்து இந்த மாதிரி பழி போட்டுட்ருக்காங்க. இதை வந்து முறியடிக்க வேண்டியது நம்ம எல்லாரோட கடமை. இதை ஆரம்பத்திலே என்ன பண்ணணும்னா முறியடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறேன். அப்படி அப்புறம் எல்ஐசியால் எவ்வளோ வளர முடியும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு, நீங்கள் எல்லாருமே வந்து கோடீஸ்வரர்களாகணும், நம்ம நாடு வந்து பெரிய வளர்ச்சி பாதைக்கு போகணும், எல்ஐசி வந்து உலகத்தோட முதன்மையான இன்சூரன்ஸ் கம்பெனியாக மாறணும் எல்லாம் சொல்லி ஒரு மோட்டிவேஷன் கொடுத்துட்டு கடைசியில் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுட்டு இந்த புக்கை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு தமிழில். ஆனால் டிரான்ஸ்லேட் பண்ணவரோட பேர் எங்கேயுமே வரல. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் வந்து என் பேர் வரக்கூடாது, வேலை நான் பண்ணுறேன், ஆனால் அதோடைய கிரெடிட்லாம் வேணான்னு சொல்லி அந்த அளவுக்கு உன்னதமான மனசோட இருக்கிற அவருக்கு நான் என்னோட பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லிக்கிறாரு. அவர் வந்து மரபின் மைந்தன் முத்தையா அப்படிங்கிறவர் தான் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு போல தமிழில். ஸோ அதையும் சொல்லிடுறாரு, யார் பேருமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லி என் பேர் எங்கேயுமே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்றத சொல்லி அவரை பாராட்டிட்டு அந்த ஸ்பீச் வந்து முடிச்சிடறாரு. ஸோ எனக்கு வந்து ரொம்ப ஒரு திருப்தியாக ஒரு ஹோல்சமாக இருந்துச்சு இந்த ஒரு ஸ்பீச். அதாவது என்னென்னா, அரசியலை கலக்கலை, அஃப்கோர்ஸ் எல்ஐசி மேலே என்ன குற்றச்சாட்டு என்ன பழிச்சோ அதுக்கு மட்டும் அவர் வந்து பதிலடி கொடுத்துட்டு அதை மட்டும் விளக்கம் கொடுத்தார். இன்ஃபேக்ட் இந்த பதில் வந்து நம்மளுக்கு அண்ணாமலை டுடேல நம்ம பார்த்துருப்போம், ஒரு பிக்கஸ்ட் பெரிய ட்வீட் ஒன்று மல்லிகார்ஜுன் கார்கேக்கு அகேன்ஸ்டாக வந்து போட்டிருப்போம். அப்படி இதில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி, அதாவது வேறு யாரெல்லாம் அப்போலோ குளோபல் இன்வெஸ்ட் பண்ணுறது அந்த மாதிரி அடிஷ்னல் டீட்டெயில்ஸ் இதில் ஆட் பண்ணியிருந்தா அப்படி. ஸோ எல்ஐசியோட ஹிஸ்ட்ரியில் ஆரம்பித்து புள்ளி விவரங்கள் சொல்லி, அப்புறமா வந்து அந்த நிறுவனரை பற்றின இன்ஸ்பிரேஷனல் கதைகள்லாம் சொல்லி, அந்த புக்கை நம்ம வாங்கணுங்கிறதெல்லாம் சொல்லி அதை சொல்லி முடிக்கிற அப்படி ஒரு புக்கு ஒன்று கோட் பண்ணியிருந்தார் அப்படின்னு சொல்லியிருந்தேன் அந்த இதுக்குள்ளே. அப்போ ஒரு புக் வந்து இந்த ஒரு ஸ்ரீனிவாசன் அவர்களை பற்றின புக், இன்னொரு புக்கு வந்து ஜான் கார்லின் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜான் கார்லின் எழுதின ஒரு புக்கு. யாரை பற்றி எழுதின புக்குன்னா நெல்சன் மண்டேலா பற்றின புக். அந்த புக்கில் உள்ள இன்சிடென்ட் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நெல்சன் மண்டேலா அவர்கள் வந்து இருபத்தெட்டு வருடம் சிறையில் இருந்துட்டு அதுக்கப்புறம் பிரசிடெண்ட்டாக மாறிடுறாரு. பிரசிடென்ட் ஆனதுக்கப்புறமா அவரை வந்து இந்த ஸ்பானிஷ் ஜேர்னலிஸ்டான ஜான் கார்லின் வந்து இன்டர்வியூ எடுக்க வர்றாரு. அப்படி இன்டர்வியூ எடுக்க வரும்போது ஒரு ஹாலில் உட்காடுறாங்க. உட்காந்து அவங்க ரெண்டு பேரும் இன்டர்வியூ உட்காந்துருக்காங்க. உட்காந்துருக்கும் போது ஒரு ஒயிட் லேடி வந்து காஃபி கொண்டு வராங்க. அவங்க வரும்போது நெல்சன் மண்டேலா என்ன பண்ணிட்டாருன்னா, எந்திரிச்சு போய் அவங்க கிட்ட காஃபி வாங்கிட்டு வந்து ப்ளேஸ் பண்ணி காஃபி ஷேர் பண்ணுறாரு. காஃபி குடிச்சு முடிச்ச பிறகு அந்த கப்பை வாங்குறதுக்கு அந்த ஒயிட் லேடி வராங்க, அந்த செக்ரட்டரி. அப்போ திரும்ப இவர் வந்து கப்பை எடுத்துகிட்டு போய் எல்லா கப்பையும் எடுத்து தட்டில் வச்சு திருப்பி கொண்டு போய் அந்த ஒயிட் லேடி கிட்ட கொடுத்து வெளியே அனுப்பிக்கிறார். அப்போ இவங்க கேட்குறாங்க, யாருன்னா இந்த ஜான் கார்லின் கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னு சொன்னால், இந்த லேடி வந்து முதலே உங்ககிட்ட வேலை பார்த்துட்டு இருந்தாங்களா, அதாவது இந்த டிபார்ட்மெண்ட்டில் முதலே வேலை பார்த்துட்டு இருந்தாங்களா, இல்லை நீங்கள் வந்தப்பறம் புதுசாக எல்லாத்தையும் புதுசாக ஆளை மாற்றிட்டீங்களா? ஏன்னா நீங்கள் ஜெயிலில் இருக்கும்போது என்ன அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்தோ அதே அட்மினிஸ்ட்ரேஷன் தான் இப்போ நீங்கள் ஜெயிலிருந்து வெளியே வந்து பிரசிடென்ட் ஆகிட்டு அதே அட்மினிஸ்ட்ரேஷன் வேலை பார்க்குறீங்க. அப்போ அவங்கள வேலையை விட்டு தூக்கிட்டு புதுசாக வேலைக்கு ஆள் போட்டிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. அப்போ இவர் சொல்கிறார், இல்லை, ஒரே ஒரு ஆளை கூட நான் வேலையை விட்டு மாற்றலை, நான் தான் புதுசாக பிரசிடெண்ட்டாக உள்ளே வந்திருக்கேனே ஒழிய மொத்த எல்லா டிபார்ட்மெண்ட் அப்படியே வேலை பார்த்துட்டு இருந்துச்சு அப்படிங்கிறாரு. அதாவது அதுலேருந்து அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னால், இருபத்தெட்டு ஆண்டுகளாக இவரை ஜெயிலில் வைக்கிறதுக்கு எந்த அமைப்பில் வேலை பார்த்துட்டு இருந்தவங்கலாம் வந்து அப்போ வேலையில் இருந்தாங்களோ, இவர் ஜெயிலேருந்து வந்ததுக்கு அப்புறமா அதே பொசிஷனில் எல்லோரும் அதே வேலைகள் பார்த்துட்டு இருந்திருக்காங்கன்னு சொல்லி இவர் சொல்ல வர்றார். ஸோ இவரோட செயல்பாடுகள், இவர் எல்லாத்தையும் எப்படி நடத்தினார், இவர் எப்படி வந்து ஒரு நியூட்ரலாக இருந்தாருங்கிறத வச்சு அப்புறமா பிற்காலங்கள் என்னாச்சுன்னாமா, அந்த ஒயிட் ஒயிட் லேடின்னு சொல்லி சொல்கிறாங்க, அந்த ஒயிட் லேடி செக்ரட்டரி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு இது எழுதியிருக்கிறாங்க. அதில் அவங்க எழுதியிருக்கிறது, நான் வாழ்க்கையில் நான் பார்த்த ஒன் ஆஃப் the most என்ன உயர்ந்த ஒரு தலைவர் வந்து நெல்சன் மண்டேலான்னு எழுதியிருக்காரு. அப்போது தன்னை ஜெயிலில் வச்ச ஒருத்தவங்களையே வந்து உலகத்தின் சிறந்த தலைவர்னு சொல்ல வைக்கிறது தான் வந்து ஒரு தலைமை பண்பு. அது வந்து நெல்சன் மண்டேலா கிட்ட இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஜான் கார்லின் அந்த புக்கில் எழுதியிருக்காரு. அந்த புக்கோட லிங்க் நான் வந்து கீழே ஷேர் பண்ணுறேன். புக்கு அமேசானில் இருக்குது, நான் லிங்க் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதான் வந்து அந்த புக்கை சொல்லிவிட்டு, இந்த புக்கை நான் படித்தது வந்து எனக்கு இந்த ஸ்ரீனிவாசன் ஐயா பற்றி அவரோட புக்கில் படிக்கும்போது எனக்கு ஜான் கார்லின் எழுதின புக்கு ஞாபகம் வந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறேன் அப்படி. ஸோ இதான் வந்து இன்னையோடைய வீடியோவுடைய கன்க்ளூஷன். நீங்கள் எதை என்ஜாய் பண்ணீங்க, நீங்கள் வந்து எந்த பார்ட் என்ஜாய் பண்ணீங்க? எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு வந்து இந்த ஆட்டு மந்தையில் ஒரு நாலு லீடர் ஆடு இருக்குங்கிறது எனக்கு வந்து தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா ஆடுலாம் ஒன்று போல் ஃபாலோ ஆகிடும்னு எனக்கு தெரியும், அது தெரியும். எனக்கு ஆச்சரியமாக இருக்குது எப்படி இந்த ஐம்பது ஆடு நூறு ஆடுலாம் மேய்க்கிறாங்கன்னு சொல்லி ஆச்சரியப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த இன்சைட் எனக்கு தெரியாது. ஆட்டுக்குள்ளே ஒரு லீடர் இருக்கும், அந்த லீடர் அடித்தா மற்ற எல்லாரும் சேர்ந்து கேட்பாங்கங்கிறது எனக்கு வந்து டாப் டவுன் அப்ரோச், அது வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அது மாதிரி உங்களுக்கு இந்த ஸ்பீச்சில் எது பிடிச்சிருந்துச்சின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது கருத்து இருந்ததுன்னு சொன்னால், நான் இப்படி பண்ணால் பெட்டராக இருக்கும், நான் இப்படி ஏதாவது வேறு எதனா மாற்றி பண்ணாலோ இல்லை வேறு ஏதாவது வீடியோ பற்றி பேசணும்னு நினச்சிங்கனாலோ என்கிட்ட ஏதாவது நீங்கள் சஜஷன்ஸ் இல்லை கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா அதையும் பதிவு பண்ணுங்கள். மேலும் ஒரு Positive Politics வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம்.